ிவுபடுத்தாத இழிவுபடுத்தாத ஊடகங்களே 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 உண்மையாளர்களை பாதுகாக்காத ஊடகங்களே

தாமதிக்காதே குற்றவாளிகள் அதிகாரத்தில் இருந்தால் அத்தனை இல்லையா குற்றவாளிகள் அதிகாரத்தில் இருந்தால் குற்றவாளிகள் அதிகாரத்தில் இருந்தால் சமூக

உண்மையிலேயே நாங்கள் நினைப்பதுண்டு நடப்பதுண்டுக்கான ஒரு தீர்வுக்காக எங்களுடைய அரசாக இருக்கலாம் அரசியல்வாதிகளாக இருக்கலாம் இந்த வன்கொடுமை செய்யப்பட்டவர்கள் உள்ளடங்களாக நாங்கள் கேட்பது நீதி நீதிக்காகத்தான் நாங்கள் இங்கே வந்து நிற்கின்றோம் எங்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் இனிவரும் காலங்களில் இப்படியான நிகழ்வுகள் நடக்கக்கூடாது ஒரு பெண்ணுக்கு இப்படியான வன்கொடுமை கூடாது என்பதற்காக

எந்த அரசாக இருக்கலாம் அரசியல்வாதிகளாக இருக்கலாம் ஆசிரியர் வட்டங்களாக இருக்கலாம் சமூக வட்டங்களாக இருக்கலாம் யாராவதாக இருந்தாலும் பெண்ணுக்கு நீதி வேண்டும் இந்தியாவின் பத்தாவது வருடத்திலே நாங்கள் எல்லோரும் உறுதிமொழி எடுத்துக்கொள்கின்றோம் இனிமேல் இப்படியான வன் கொடுமைகள் நடக்கக்கூடாது நடந்தால் அவங்களுக்கான தண்டனையை அரசு உடனடியாக வழங்க வேண்டும் அவர்களுக்காக கொடி தண்டனை வழங்க வேண்டும் குற்றவாளிகளுக்காக கொடி பிடித்தவர்கள் உணர வேண்டும் என்பதை இந்த தளத்திலே நான் உறுதிப்படுத்தி நிறைவு செய்து கொள்கிறேன் நன்றி இந்த பேர் ரஜினி நான் பெண்கள் உரிமைகளுக்காக போராடுற ஒரு போராளி நீண்ட காலமாக தொடர்ந்து முப்பது லட்சத்துக்கு மேலான யாழ்ப்பாணத்துல வடக்கில இலங்கையில இருந்து பெண்களுக்கு எதிராக நடக்கிற பாந்திய வன்கொடுமை தொழில் முப்பது உத்தியோகம் என்பது அதிகரித்துக் கொண்டுதான் போகிறது எ அது உரைக்கிறது எந்த துறையும் செயற்பட்டதாக தெரியல அண்மையிலும் நடக்கப்படுகிறது செப்பட் இறங்கி கொடப்பில் நம்பிக்கா தொடர்பாக இருந்து இந்தியாவிலிருந்து பல பெண்கள் இன்னைக்கு நீதி இல்லாம நீதி கிடைக்காம போராட வேண்டியிருக்கு இதர்களுக்கான போராட்டம் நாங்கள் தொடர்ந்து எவருமே இந்த விடயங்களை குறைக்கிறதுக்காக யாருமே முன் முன்வருவதா இந்த போராட்டம் இந்தியா அப்பாற எல்லாருமே இணைந்து நாங்கள் இந்த போராட்ட கூடவும் செயற்பாடு கூடவும் பாதிய பெண்களுமே பாதியல் துன்ப துன்புறுத்தல் பெண்களுக்கு எதிராக அனைத்து இடங்களிலும் இல்லாத வாங்கும்

பாதிக்கப்பட்டவர்களை விட்டுட்டு பாதிப்பை ஏற்படுத்தினவர்களை வெளியில கொண்டு வந்து அவர்கள் சமூகத்துல நடமாக்கிறதுக்கு எக்ஸ்ட்ராவியும் இல்லாதவர்கள் கொண்டு வரும் இதுதான் ஊடகங்கள் நாங்க இந்த வேண்டுகோள் இந்த மண்ணிலே பாலியல் நன்கொடுமைக்கு உட்படுத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட சகோதரி வித்யா அவருடைய பத்தாவது ஆண்டிலே நாங்கள் இந்த கூறுகின்ற அதே வேளை இந்த நாட்டிலே தொடர்ந்து கொண்டிருக்கின்ற பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகளும் அதன்பால் அந்த பெண்களுக்கு இழைக்கப்படுகின்ற அநீதிகளுக்கும் தொடர்ச்சியாக நீதி கிடைக்காமல் இன்றைக்கு வெளிப்படுத்துவது அறவாசியும் வெளிப்படுத்தாமல் தங்களுக்குள்ளே வைத்துக்கொண்டு இந்த நாட்டிலே அல்லப்படுகின்ற பெண்களுக்கு அனைத்து அனைவருக்கும் எதிராக நாங்கள் இன்றைக்கு ஒன்று கூடி நிக்கின்றோம் இங்கே சமூக அக்கறை கொண்ட பலரும் இந்த இடத்துல ஒன்று கூடி நிற்கின்றோம் நாங்கள் கேட்பதெல்லாம் ஒன்றுதான் இங்கே ஆட்சி மாறுகின்றது அரசியல் லாபத்திற்காக சுய லாபத்திற்காக உறுகிய ஆபத்துக்காக ஒன்று சேர்கின்றோம் ஆனால் சமூக நீதி என்று வரும்போது நாங்கள் யாருமே இவ்வாறான தடுத்துக் கொண்டிருக்கின்றோம் பொருளாதார நெருக்கடிக்கு மத்தியிலே தள்ளப்பட்டிருக்கின்ற சூழலிலே மிக மோசமாக பெண்கள் பொது போக்குவரத்திலும் பொது தளங்களிலும் வேலைத்தளங்களிலும் அலுவலகங்களிலும் பாடசாலைகளிலும் தொடர்ந்து பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்படுகின்ற இந்த கலாச்சாரம் ஒழிய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஒரே நோக்காக இருக்கின்றது இதற்காக நாங்கள் தொடர்ந்து போராட வேண்டி இருக்கின்றது பாதிக்கப்பட்டவர்கள் மட்டுமல்ல பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் மட்டுமல்ல அனைவரும் இந்த நாட்டில் இருக்கின்ற ஒவ்வொருவரும் பொறுப்பாக இருக்க வேண்டும் எங்களுடைய வீட்டில் இருந்து வெளியிலும் பாடசாலை பொதுக்களங்களிலும் இனிவரும் காலங்களில் பெண்களுக்கு இந்த பாலியல் நன்கொடுமைகள் பாலியல் சுரண்டல் இடம்பெறாத ஒரு நாடாக கட்டி நாங்கள் எல்லோரும் உறுதியோடு தொடர்ந்து போராடும் தலைவர் அரசு சார்பற்ற நிறுவனங்கள் இணையத்தின் யாழ்ப்பாணம் யாழ் மாவட்டம் இன்று இந்த இடத்திலே வந்து நாங்கள் எங்களுடைய எதிர்ப்பை நாங்கள் ஒட்டுமொத்தமாக இங்கே சொல்லிவிட்டார்கள் ஒட்டுமொத்தமாக எங்களுடைய எதிர்ப்பை வெளிப்படுத்துவர் அதாவது பெண்களுக்கு எதிராக பல்வேறு வகைகளிலே நடக்கின்ற வன்முறைகள் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் சட்டத்துக்கு முன்னர் நிறுத்தப்பட வேண்டும் அதுக்கான சரியான தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும் இதை கூடாக சமூக மாற்றங்கள் ஏற்பட வேண்டும் அன்று வித்தியா பத்து வருஷத்து முதல் இன்று ஹம்சியா இடையிலே எத்தனையோ வகையான பாலியல் ரீதியாக போக்குவரத்துகளிலே பாலியல் லஞ்சங்கள் இவ்வாறு பல வகையான விடயங்களிலே இந்த வன்முறைகள் அந்த வெளி கொண்டு வருவது கூட இன்று சமூக கண்ணோட்டங்கள் காரணமாக அது அமர்த்தி வாசிக்கப்படுகின்றது ஆகவே ஒரு சமூக நீதி கிடைக்க வேண்டும் ஒரு சட்ட ரீதியான வெளிப்படுத்திகை ஒரு சட்ட ரீதியான கண்ட கண்டனை இதற்கூடாக ஒரு சமூக மாற்றம் சகல இடத்திலே பதில் வேண்டும் அதற்காக சகலரும் இங்கே ஒன்று ஒன்றிணைந்து அரசியல் மற்றும் ஏனைய பங்குதாரர்கள் குறிப்பாக ஊடக பங்குதாரர்கள் அனைவரும் இணைந்து இந்த ஒரு ஒட்டுமொத்தமான சமூக நீதிக்காக நாங்கள் ஒன்றிணைந்து குரல் கொடுக்கோம்